புலம்பெயர் தமிழர்கள் நாட்டுக்கு வருவதற்கு ஆர்வமாக இருக்கின்றார்கள், அவர்கள் இங்கு முதலீடு செய்ய ஆர்வமாக இருக்கின்றார்கள் என்று யாழ் தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிவிவகார அமைச்சரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்றைய தினம் பாராளுமன்ற அலுவலகத்தில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அப்போதே இந்த விடயம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அது தவிர ஏற்கனவே தாயின் மரணச் சடங்கிற்காக வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இது தொடர்பாகவும் இந்த விடயங்கள் தொடர்பாகவும் இந்த தொகுப்பிலே ஆராய இருக்கின்றோம். பாராளுமன்ற அலுவலகத்திலே யாழ் தேர்தல் மாவட்டத்தைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பவானந்த ராஜா மற்றும் ரஜீவன் ஆகியோர் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தை சந்தித்திருந்தார்கள். அப்போது புலம்பெயர் தமிழர்கள் இங்கு முதலீடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள், விருப்பமாக இருக்கின்றார்கள் என்று இவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக வெளிவிவகார அமைச்சர் கூறியிருக்கின்றார், 5 தொழிற்பேட்டை நிலையங்களை அமைப்பதற்கு வடக்கிலே காணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன, முதலீடு செய்ய தயாராக இருப்பவர்கள் அரசாங்கத்தினூடாக அணுகலாம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையைத்தான் ரஜீவன் அவர்கள் கூறியிருக்கின்றார். புலம்பெயர் தமிழர்கள் இங்கு வருவதற்கும் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள், வருவதற்கு ஆர்வமாக இருக்கின்றார்கள் என்கின்ற தகவலையும் வெளிவிவகார அமைச்சருக்கு அவர் கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தற்பொழுது செய்திகள் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒரு கேள்வி இருக்கின்றது. அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அனுரகுமார திசநாயக் அவர்கள், அதாவது இந்த நாட்டின் ஜனாதிபதி கூறியிருந்தார், புலம்பெயர் தமிழர்கள் இலங்கைக்கு வர வேண்டும், இதுதான் சரியான சந்தர்ப்பம், இந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த மக்களுக்காக உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்ய முடியும், நீங்கள் இங்கு வந்து முதலீடுகளை ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற வார்த்தைகளை அவர் கூறியிருந்தார். அதற்கு புலம்பெயர் தேசத்தில் பெரும் வரவேற்பும் இருந்தது. அதற்கு பிறகாக நாடாளுமன்றத்திலே அன்று அரசாங்கம் பெரும்பான்மை பெற்றிருந்தது. அதனால் புலம்பெயர் தமிழர்கள் சந்தோஷப்பட்டார்கள். கிட்டத்தட்ட புலம்பெயர் தமிழர்களின் பிரசாரமும் தமிழர்கள் அனுர அரசுக்கு வாக்களிப்பதற்கு ஏதுவாக இருந்தது. இந்த நிலையில் தான் திடீரென ஒரு செய்தி வந்தது. வெளிநாட்டிலிருந்து தாயின் இறுதிக்கிரியைக்காக வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே கைது செய்யப்பட்டார் என்று. அவர் 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் பிரித்தானியாவிலிருந்து இங்கு காசு அனுப்பியதாகவும் அது பயங்கரவாதத்தை மீளுருவாக்குவதற்காக அனுப்பப்பட்ட நிதி என்று கூறப்பட்டது. இந்த பின்னணித்தான் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையிலே தவராசா உள்ளிட்ட சட்டத்தரணிகள் கூறியிருந்தார்கள், அங்கிருந்து தாக்கித்தான் பணம் அனுப்பினார், பணம் அனுப்புவது இவ்வாறு பயங்கரவாத நடவடிக்கையாக அமையும் என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தினால் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறு புலம்பெயர் தமிழர்கள் வருகின்ற போது இப்படி ஒரு சிக்கலை கொடுத்தால் எப்படி புலம்பெயர் தமிழர்கள் வருவார்கள்? அந்த பிரச்சனை தொடர்பாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்க வேண்டுமே தவிர அவர்கள் வருவதற்கு விருப்பமாக இருக்கின்றார்கள் என்று இவர்கள் பேசியிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததன் பின்னர் வருவதற்கு தயாராக இருந்தார்கள் தான், விருப்பமாக இருந்தார்கள் தான். ஆனால் அந்த கைதுக்கு பின்னர் புலம்பெயர் தமிழர்களின் மனநிலை மாறி இருக்கின்றது. கிட்டத்தட்ட பெரிய அளவில் இங்கு ஒரு மாற்றம் நடக்கவில்லை, ஆள் மாற்றம் தான் நடந்திருக்கின்றது. ஆனால் கொள்கை மாற்றமோ அல்லது இந்த சிங்கள இனவாத போக்கு இவர்களிடம் மாறவில்லை. அவ்வாறான சூழ்நிலை இருக்கின்றது என்பதை அந்த கைது மற்றும் பிரபாகரனின் புகைப்படத்தை பயந்தார்கள் என்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இப்படியான விடயங்கள் எல்லாமே வந்து அவர்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறதான் சொல்ல வேண்டும். காரணம், புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற சிலர் கடந்த காலங்கள், ஏதாவது யுத்த காலத்தில் கூட இங்கு பணம் அனுப்பியவர்கள் தான். அது புலிகளின் வங்கியின் ஊடாக பணம் அனுப்பப்பட்டு அதன் பிறகு அதை உறவுகளிடம் கொடுக்குமாறு கூறியிருந்தார்கள். அவ்வாறான நடவடிக்கை எல்லாம் இருந்தது. இதையெல்லாம் வைத்து அங்கிருந்து வருகின்றவர்கள் எல்லாம் கைது செய்கின்ற பட்சத்தில் அவர்கள் நிம்மதியாக இந்த நாட்டுக்கு வர முடியாது. இதற்காகத்தான் பலர் இன்று வரை இந்த நாட்டுக்கே வராமல் இருக்கின்றார்கள். அந்த அச்சத்தை போக்க வேண்டும். இந்த புலிப்பூச்சாண்டி என்பதை இந்த அரசாங்கம் இல்லாமல் ஆக்க வேண்டும். அப்படி ஒரு நிலைமை வந்தால்தான் அவர்கள் இங்கே சுதந்திரமாக வரக்கூடிய சூழல் இருக்கும். அதை தாண்டி வெளிவிவகார அமைச்சரிடம் சென்று அவர்கள் வர விருப்பமாக இருக்கின்றார்கள் என்று கூறுவதால் எதுவுமே நடந்துவிடப் போவதில்லை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.